Om Sairam. என் அன்பு குழந்தையே, சாயின் மீது ஆணை என் செல்லமே. ஆம், உன் சாயப்பா சொல்வதை கேட்டா 16 நிமிடத்தில் திடீரென நல்லதொரு மாற்றம் நிகழும். காரணத்தோடு மட்டுமே தான் இந்த பதிவு உன் கண்ணில் பட்டுள்ளது. நானும் உன் கண்ணில் பட்டுள்ளேன். தினமும் காலையில் நீ எழுந்தவுடன் கடவுளுக்கு நன்றி சொல். உயிருடன் இருப்பது எவ்வளவு அருமையான பாக்கியம் என்று சிந்தி. சிந்தித்தவற்றை சிறப்பாக செயல்படு. என்றென்றும் உனக்கு சிறப்பான நாளாக அன்றைய நாள் அமையும். நிச்சயமாக உனக்கான நேரம் துவங்கிவிட்டது. இனி உன் வாழ்வில் சந்தோஷம்தான். உன் வாழ்வில் நிம்மதியும் சந்தோஷமும் வெகு தொலைவில் இல்லை. ஏதோ உன் கைகளுக்கு எட்டும் தூரத்தில்தான் இருக்கிறது. இந்த சாயப்பாவை நம்பியவர் யாரையும் நான் கைவிட்டதில்லை, யாரும் கெட்டதும் இல்லை. பொறுமை காத்திரு என் செல்லமே, நம்பிக்கையோடு இரு. நல்லதொரு நிலைமை உனக்கான நிலைமைகள் நல்லதொரு விதமாக மாறப்போகின்றது என்பது உண்மை. முதலில் என்னை நினைத்து கொண்டே இரு. சாயி சாயி என்று என்னை மனதார நினைத்து கொண்டே இரு. உனக்கு எந்த ஆபத்து வந்தாலும் நான் நிச்சயமாக ஓடோடி வருவேன். உன் அருகே நான் இருந்து உன் கஷ்டங்களையும் துன்பங்களையும் நீக்கிக் கொண்டிருக்கிறேன் என்பது உண்மை என் செல்லமே. என் செல்ல பிள்ளைக்கு, துவாரகமாயின் என் செல்ல குழந்தைக்கு எந்த தீமையும் நான் வர அனுமதிக்க மாட்டேன். நான் மௌனமாக இருந்தாலும் உனக்கு செய்ய வேண்டியதை செய்து கொண்டுதான் இருப்பேன். ஒருவர் உன்னை உண்மையாகத்தான் விரும்புகிறேன் என்றால் நீயும் விரும்பிவிடாதே. இந்த உலகில் நிஜங்களை விட போலிகள் தான் அதிகம். விருப்பம் இருந்தால் 1000 வழிகள், விருப்பம் இல்லாவிட்டால் 1000 காரணங்கள் பிரிந்து செல்வதற்கு. புரிகிறதா? மனிதனின் மன எண்ணங்கள் அதுதான். என்னால் எதை செய்ய முடியும், அதை மட்டும் நீ செய். என்னால் எதையும் செய்ய முடியும் என்ற எண்ணத்தோடு எந்த ஒரு காரியத்தையும் ஆரம்பி, நிச்சயமாக அதில் வெற்றி காண்பாய். நல்லதொரு மாற்றங்கள் வரும் என் செல்லமே. நம்பிக்கையே உயிரோடு வைத்திரு. காலங்கள் மாறும், நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். உன் சாயப்பாவின் அறிவுரையை கேட்டு நடந்து கொள். வாய்ப்பை நிராகரித்து விடாதே, தவற விட்டு விடாதே. ஏனென்றால் என் செல்லப்பிள்ளைக்கு பிறவிலேயே நல்லதொரு உதவும் மனம் இருக்கிறது. எப்போதும் எல்லோருக்கும் ஓடி ஓடி உதவி செய்து கொண்டிருக்கிறாய். ஆனால் உனக்கான கஷ்டங்களை பங்கு போட யாருமே முன்வரவில்லை மட்டும் எதிர்பார்க்காதே. யாரையும் எதிர்பார்த்து வருந்தி நிற்காதே.
அதற்கெல்லாம் மேம்பட்டதாகத்தானே உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். உனக்காகவே நான் இருக்கிறேன் அல்லவா? கவலைப்படாமல் மனம் நொந்து போய், கவலைப்பட்டால் மனம் நொந்து போய்விடும். கவலைப்படாதே, மகிழ்ச்சியாக இரு. கால நேரம் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. பொறுமையை கடைபிடி, மனம் தளர்ந்து விடாதே. உன்னை வழி நடத்தும் ஆசானே நான் தானே. சிக்கல்களில் நீ சிக்கிக் கொண்டாயா? வாழ்க்கையை வெறுத்து போய்விட்டதா? உன்னுடைய பிரச்சனை எதுவாக இருந்தாலும் என்னிடத்தில் முழுமையாகச் சொல். தேவையில்லாமல் உன்னை வருத்தி கொண்டால் உலகத்தில் கண்டிப்பாக உன் அழிவை கண்டு மகிழ உன் எதிரிகளோ வேண்டாதவர்களோ ஏன் நல்லவர்கள் போல் நடிக்கும் நண்பர்களே இருப்பார்கள் உன்னை சுற்றி சுற்றி. நல்லவர்கள் போல பழகி உன் பின் முதுகில் குத்தி ஏமாற்ற அவர்கள் காத்து கொண்டிருப்பது தெரியாமல் அவர்களிடம் நீ வெகுளியாக பழகி கொண்டிருக்கிறாய் என் செல்லமே. கெடு என்று உள்ளவர்களே மகிழ்ச்சியுடன் இருக்கும்போது நாம் அவர்களை விட மேலாக வளரப்போகின்றோம். கவலைப்படாதே, உனக்கு துணையாக இந்த சாயப்பா இருக்கிறேன் என்பதை மட்டும் மனதில் கொண்டு மகிழ்ச்சியோடு இருக்க கற்றுக்கொள். மற்றவற்றை நான் பார்த்து கொள்கிறேன். உனக்காக அவர்கள் என்னதான் பள்ளம் தோண்டினாலும் அந்த பள்ளத்தை என் கைகள் கொண்டு மூடி உன்னை காப்பது எனது பொறுப்பல்லவா? இந்த சாய்பாபாவின் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. வாழ்க்கையில் மிக விரைவில் உயர்ந்து நிற்பாய். வாழ்வில் இன்னல்கள் வந்து போவது சகஜம்தான். அதிலிருந்து எப்படி மீள்வது என்று நினைத்து செயல்படு. பயந்தால் உன்னை வீழ்த்திவிடும். ஒரு குறிக்கோளை அடைய நீயும் தினம் அலைந்து திரிந்து கொண்டுதான் இருக்கிறாய். நீ படும் வேதனையை நான் அறிவேன். உன் கஷ்டம் சின்ன சின்னதாக சிறிது சிறிதாகத்தான் குறையும். நிச்சயமாக நல்லதொரு திடீர் திருப்பம் வரும். ஏனென்றால் உன் கடின உழைப்புக்கு நிச்சயமாக பலன் உண்டு என் செல்லமே. உன் தீராத கஷ்டங்கள் தீரப்போகிறது. உனக்காக உன் சாயப்பா நான் இருக்கிறேன். நான் உன்னோடு தான் இருக்கிறேன். நான் பார்த்து கொள்கிறேன். உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. உன்னை கஷ்டப்படுத்தி பார்க்க நினைத்தவர்கள் எல்லாம் காணல் நீராகப் போகிறார்கள். உனக்கான அனைத்தையும் உன் சாயப்பா நான் வழங்கப் போகிறேன். பெற்றுக்கொள்ள தயாராக இரு. உனக்கு துணையாக என்றும் நான் இருப்பேன் என் செல்லமே. இதோ உனக்கான குழப்பங்கள் தீரும் நேரம் வந்துவிட்டது.
உன் மனதில் உள்ள விரக்தியை விட்டுவிடு. நீ மன நிம்மதியோடு வாழப்போகிறாய். இதுவும் கடந்து போகும். ஆம் செல்லமே, என் பார்வை உன் மீது படும்போது வீண் கவலை எதற்கு? தைரியமாக இரு. நீ நினைத்தால் மட்டுமே வாழ்வில் உன்னால் ஜெயிக்க முடியும். உன் அனைத்து துன்பங்களிலிருந்தும் விடுபடச் செய்யப் போகிறேன். என் பாதங்களில் நீ சிந்திய கண்ணீர் வீண் போகாது என் செல்லமே. உன் தேவைகளை, உனக்கான தேவைகளை எது என்பதை தெரிந்து உனக்காக நான் பூர்த்தி செய்வேன். கவலைப்படாதே. வாழ்வில் கற்றுக்கொள்ள 1000 வழிகள் இருக்கிறது. ஏற்றுக்கொள்ளும் மனநிலை ஒன்றே ஒன்று இருந்தால் தான் நம்மையும் நன்மையும் தீமையும் அறிய முடியும். நீ முடிந்தது என்று நினைக்கும் வேளையில் கூட நான் உனக்கு ஒரு அற்புதத்தை நிகழ்த்துவேன். கண்ணேரத்தில் உயர்ந்து உன்னை உச்சநிலைக்கு கொண்டு செல்வேன் என் செல்லமே. ஆகவே எந்த இடத்திலும் தேங்கி நின்று விடாதே. தேங்கினால் துயரம்தான் மிஞ்சும். நிற்காமல் ஓடு, நதியாக வளைந்து நெளிந்து ஓடு. இன்றைய பொழுதை வைத்து எதையும் தீர்மானித்து விடாதே. இன்றைய பொழுதை வைத்து எதையும் நீயாக தீர்மானித்து விடாதே. காலமும் நேரமும் எந்நேரமும் மாறக்கூடும் என்பதை மறந்து விடாதே. நீ நினைப்பதெல்லாம் நல்லதாகவே இருக்கட்டும். உன் மனம் மகிழும்படி மங்களகரமான செய்தி உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. ஆம் செல்லமே, கவலைப்படாதே. ஆம், இது சாயின் மீது ஆணை என்று சொன்னேன் அல்லவா? நீ நான் சொல்வதை கேட்ட ஒரு 16 நிமிடத்தில் நல்லதொரு மாற்றங்கள் நிகழும். ஆம், மங்கள செய்தி உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. நிராகரிக்காமல் பெற்றுக்கொள்ள தயாராக இரு என் செல்லமே. நிச்சயம் நல்லதொரு திருப்பம் கிடைக்கும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.